அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கீரை மசியல் செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. ஒரு கட்டளவுக்கு கீரை வாங்கி அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் சின்ன தண்டுகள் மாதிரி இருக்கும், அந்த தண்டையெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். கூடுமான வரைக்கும் பிஞ்சு தண்டாக இருந்தாக்கா அதையும் சேர்த்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணாமையே செய்யலாம். இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும்போது நமக்கு வந்து சீக்கிரம் மசிஞ்சிடும், அதிக நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. அதனால் அந்த பக்குவத்துக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு இந்த அளவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை இதை வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். அடுப்பில் சட்டியில் ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடாகிட்டு இருக்கு. கழுவின இதை பருப்பு சேர்த்துடலாம். பருப்பை பூரா சேர்த்தாச்சு. இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் சீரகம். சீரகத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் முடிஞ்சதுனால கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி சேர்த்துடலாம். அஞ்சு பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இது அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். அதாவது குழைய வெந்துடக்கூடாது. ஒரு முக்கால் வேக்காடு வெந்த பிறகு தான் கீரையை சேர்க்கணும். அது வரைக்கும் வேகட்டும். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்கும்போது பருப்பு பொங்காது, வேகட்டும். பருப்பு முக்கால் வேக்காடு வெந்திருக்கும். வெந்துருச்சு. இப்போ கீரையை சேர்த்துருவோம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். எல்லா கீரையும் சேர்த்தாச்சு. இதை கிளறி விட வேண்டாம், அப்படியே ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். வெந்த பிறகு திறக்கும். அதிக நேரம் கீரையை மூடி வைக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து கிண்டி விடுவோம். அப்படியே கீரை வதங்கி உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ மேலேயும் கீழேயுமா கிண்டி விடுவோம். இப்போ திறந்தே வச்சு கொஞ்சம் வேக விடுவோம். கீரையை நல்லா கிண்டி கிண்டி இன்னும் ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வேக வச்சுட்டேன். இன்னும் நல்லா வெந்துருச்சு. இப்போது கீரை வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த தண்டு பகுதி சேர்த்தோம் இல்லையா, அந்த தண்டு பகுதியை பார்த்து எடுக்கணும். எடுத்து கையில் வச்சு இப்படியே நசுக்கணும். நசுக்குது பார்த்தீங்களா? இந்த அளவு நசுங்கினால கீரை நல்லா வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே ரொம்ப நேரம் கீரையை வச்சோமாக்க கசந்தாப்பில் போயிடும். இப்போ நல்லா கரண்டியை வச்சு நசிச்சு விடுவோம்.
தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருவோம். கொஞ்சம் தேங்காயும் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். அதிகம் வேண்டியதில்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். தேங்காயும் சேர்த்து நல்லா அப்படி கரண்டியில் நசுக்கி விடும்போது அந்த பூண்டு, வெங்காயம், எ தக்காளி எல்லாம் நசுங்கிரும். இப்போ சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இதோட இறக்கிடலாம். இதில் தாளித்து ஊற்றிடலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துருவோம். கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன், பட்டை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதுக்கு கருவேப்பிலை சேர்க்க மாட்டேன், ஏன்னா கீரையோடு சேர்த்து கருவேப்பிலை தெரியாது. அதனால் இதுக்கு கீரைக்கு மட்டும் நான் கருவேப்பிலை தே சேர்த்து தாளிக்க மாட்டேன். எல்லாம் முருகிருச்சு. இதை கீரையில் சேர்த்துடலாம். சுவையான கீரை மசியா செய்தாச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே பக்குவத்துக்கு செய்யுங்க. காரம் அதிகம் நான் சேர்க்க மாட்டேன். இந்த பக்குவத்துக்கு நம்ம செய்யும்போது ஆறு மாத குழந்தையிலேருந்து அறுபது வயசு பாட்டி வரைக்கும் சே சாப்பிட்லாம். ஏன்னா நல்லாவும் வெந்துடும். அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் நெய் சேர்த்து சாதத்தோட பிசைஞ்சு ஏதாவது சைடு டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே பக்குவத்துக்கு நீங்களும் கீரை மசியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.